குத்திரும். சில பேர் வண்டியில ஜாமான ஏத்திட்டு போவாங்க, வண்டி அளவை விட ஏழு முழத்து நீட்டிட்டு இருக்கும். அடுத்தவன் எல்லாம் இடிச்சு புரட்டி தள்ளிட்டு போயிடும். சைக்கிள் வச்சுட்டு போவான், சைக்கிள் இருக்கிறது இன்னும் நாலு அடி இருக்கும். இவன் சைக்கிள்ல வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மூங்கில் கம்பி எவ்வளவு இருக்கு? இருபது அடி இருக்கும். இருபது அடி மூங்கில் கட்டிட்டு இப்படி போவான். இவன் சைக்கிளை வளைக்குவானா, அந்த மூங்கில் கம்பி நாலு பேரை கீழே புரட்டி விட்டுரும். இப்படி எல்லாம் பண்றானா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அதை கூட தடுக்கிறாங்க. ஈட்டியை வச்சுட்டு போனீங்கன்னு சொன்னா அது அடுத்தவனை குத்திருமோ என்று நீ வந்து பயப்படணும் என்கிற மாதிரி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்படி இது நிறைய தனியா சொல்ல வேண்டிய விஷயங்கள். அவ்வளவு அடுக்கடுக்கான மக்களுக்கு இடைஞ்சல் தரக்கூடாது என்பது மிக முக்கியமான ஒரு அடிப்படையான விஷயமாக Islam த்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய நன்மைகள் இருந்த காரணத்தினாலதான் நமக்கு ரெண்டு பெருநாள் வருது. நோன்பு பெருநாள் வருகிறது, ஹஜ்ஜி பெருநாள் வருகிறது. நோன்பு பெருநாள் பட்டாசு விடுறோமா? தெருவையில நாசமாக்குறோமா? புகையை விடுறோமா? மாசு காசு காத்த வந்து மாசுபட செய்யறோமா? அடுத்தவனோட தூக்கத்தை கெடுக்கிறோமா? காலையில எழுந்திருக்கிறோம், அழகா குளிக்கிறோம், நம்ம அழகான ட்ரெஸ்ஸை போடுகிறோம், அழகா வந்து தொழுகையில கலந்து கொள்கிறோம், தொழுது அண்ணா தம்பி எல்லாம் சுத்தமான ஆடைகளோட ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறோம், முகமலர்ச்சியா பார்க்கிறோம், சலான் சொல்லுகிறோம், அப்படி மகிழ்ச்சியா திரும்பி போறோம், வகை வகையா சமைக்கிறோம், நம்ம சாப்பிடுறோம். நம்ம சாப்பிட நிறுத்தி கொள்ளாம அன்றைக்கு ஏழைகள் யாராவது இருந்தார்களே ஆனால் அவர்கள் யாருமே பெருநாள் அன்னைக்கு பட்டினியா கிடக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி ஃபித்ரா என்ற பெயர்ல அன்றைக்கு உள்ள மார்க்கெட் நிலவரப்படி தலைக்கு இவ்வளவுன்னு கணக்கு வச்சு ரெண்டரை கிலோ அரிசியுடைய ரேட்டை கணக்கு பண்ணி இன்னைக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வருதுன்னு வைங்களேன். தலைக்கு எழுபத்தஞ்சு ரூபா, நம்ம அஞ்சு பேர் இருந்தோம்னு சொன்னா முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து போடுறோம். அப்ப அந்த மாதிரி தலைக்கு எழுபத்தஞ்சு ரூபா கணக்குப்படி தர்மங்களை வேற செஞ்சுட்டு அதை ஏழைகளுக்கு விநியோகிச்சு எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருங்கப்பா, எங்க வீட்டுல சாப்பிடுறத உங்க வீட்லயும் சாப்பிடுங்க எங்கிற அளவு. இவ்வளவுதானே பண்டிகை, வேற ஏதாவது இருக்குதா? முஸ்லிம்களுடைய பண்டிகையில வந்து இவ இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. நல்லா சாப்பிடணும், நல்லா குடிக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், மத்தவனும் அந்த சந்தோஷத்துல பங்கெடுக்கணும். இப்ப பெருநாள் அன்னைக்கு, பெருநாளைக்கு மறுநாள் பேப்பர்ல என்னைக்காவது செய்தி வந்திருக்கா? நோன்பு பெருநாளை முன்னிட்டு எட்டு பேர் பலி வந்திருக்கா? அப்ப ஏன் வரல? இதுதான் இந்த அடித்தளம் சரியாக போடப்பட்ட காரணத்தினால நமக்கு வரவில்லை. ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடுறோம், அது ஒரு நமக்கு பண்டிகை. அந்த ஹஜ்ஜி பெருநாளைக்கு என்ன செய்யறோம்? அன்னைக்கு வந்து இதே மாதிரி தொழுகிறோம். அன்னைக்கு குர்பானின்னு இறைச்சியா இருக்கிறோம், அல்லாவுக்கா இறைச்சி கொடுக்குறோம். இல்ல கோயில்ல கொண்டு பள்ளியாசல்ல கொண்டு இறைச்சி வச்சுட்டு வர்றோம் கிடையாது. அந்த இறைச்சி யாருக்கு? இறைவன் பேரால நம்ம அறுக்கிறது எதுக்கு? உயிரை கொடுத்தவன் இறைவன், அவன் பேர் அவன் லைசன்ஸ் கொடுத்தவன் தான் அறுக்க முடியும். அதனால அல்லாஹ்வுடைய பேரால் அவனுக்கு அறுக்கிறோம். அறுத்து என்ன பண்றோம்? அதை ஏழைக்கு கொடு, அல்லாஹ்க்குன்னு சொன்னா தான் அறுப்பீங்க, அப்பதான் ஏழைக்கு கிடைக்கும். அதனால ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான்? அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறான். அப்ப குர்பானிங்கிற பேர்ல வந்து இறைச்சின்னா என்னன்னு கூட பார்க்காம இந்த அசைவ உணவை சாப்பிடணுங்கிற ஒரு நப்பாசை எல்லாத்துக்கும் இருக்கு. சாதாரண மக்களுக்கெல்லாம் அது கிடைக்காது. அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி குர்பானிங்கிற பெயர்ல அன்றைக்கு தாராளமான முறை எவ்வளவு பணக்கார வீட்டுல எப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடு, எவ்வளவு வேணா அதையும் பிரதான உணவா கூட நீ சாப்பிட்டுக்க என்று சொல்ற அளவுக்கு அதை தர்மத்தை செய்துவிட்டு அந்த பெருநாளை கொண்டாடுறமே தவிர பட்டாசு கிடையாது, ஆட்டம் பாட்டம் கிடையாது, கூத்து கும்மாளம் கிடையாது, பேண்டு வத்தியம் கிடையாது, கச்சேரி கிடையாது, யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் கிடையாது.
இது மாதிரி பார்க்கிறோம். இது பண்டிகை. பண்டிகை இல்லாம நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய சந்தோஷங்கள் இருக்கிறது. அந்த சந்தோஷங்கள் எல்லாம் விழாவையெல்லாம் குறைச்சு பிடிச்சி Islam. என்னவாச்சு, கல்யாணத்துக்கு ஒரு விழா இருக்கிறது. என்ன விழா? கொஞ்சம் பேர் கொஞ்ச நாள் என்ற அளவுக்கு விருந்து கொடுத்துக்கலாம், அவ்வளவு. அதை தவிர நாங்க கிடையாது. கல்யாணங்கிறதுக்காண்டி மண்டபத்தை எடுக்கிறது, அது ஊரை வளைச்சு இது பண்றது, பந்தல போடுறது, பணத்தை எல்லாம் விரயமாக்குறது, சீரியல் விளக்கு போடுறது, அதெல்லாம் இந்த ரோட்டை மறிக்க ரோட்டை மறிக்க கூடாதுன்னு இருக்கிறது. ரோட்டை பூரா பந்தல போட்டு என்ன செய்யறது, இன்னைக்கு நாலு நாளைக்கு இந்த ரோடு எனக்கு சொந்தம், ஏய் வண்டி எங்கிட்டு கொண்டுட்டு போ, ஏய் கார் எங்கிட்டு கொண்டுட்டு போ, உங்க வீடாது. ரோடு யாருக்கு சொந்தம்? அனைவருக்கும். நடக்கிற கூடிய நடக்கிற கூடிய ரோட்டை நீ இப்படி குறுக்க பந்தல் போடுவ. அப்ப அந்த மாதிரி சொல்லி என்ன செய்யற Islam வந்து இதெல்லாம் தடுத்த காரணத்தினால இது நிறைய முஸ்லீம் விளங்காம இருக்கிறாங்க. கல்யாணம் ரோட்ல பந்தல் போடுற பர்மிஷன் முதல்ல இருக்குதா? நம்ம ரோடு கிடையாதுல. அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அந்த மாதிரி மறிக்கக்கூடிய வகையில், அடுத்த ஒரு இடைஞ்சல் பண்ணக்கூடிய வகையில அதை செய்யக்கூடாது, ஆடல் பண்ணக்கூடாது, கூத்து வைக்கக்கூடாது, கும்மாளம் வைக்கக்கூடாது, இப்படி எல்லாம் தடுத்து அந்த பண்டிகைகள் நெறிப்படுத்துது. நான் கல்யாணத்துல நாங்க சந்தோஷமா இருப்போம், ஆனா அடுத்தவனை அது பாதிக்காது, அடுத்தவனை வைத்தறிச்சல் பட வைக்காது. இன்னும் சொல்ல போனா இந்த கல்யாணத்துல பார்த்தா இவன் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் வசதி வாய்ப்போட இருந்துட்டான்னு வைங்க, லாரி லாரியா சரக்கை ஏத்தி ஏழை பணம் பார்த்துட்டே இருப்பானோ, இறங்கும் இறங்கும் பொண்ணு வீட்டுல இருந்து எங்க போவேன், மாப்பிள்ளை வீட்டுக்கு போவோம். இது வந்து பெரிய கேடு செய்யா நீ நினைக்கிற, கேடு செய்யும். எத்தனை ஏழை பொண்ணு குமர்களா இரு இருபத்தஞ்சு வருஷமா வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற குமரிகள் இருக்கிறார்கள், முப்பது வருஷமா கல்யாணமாகாத பெண்கள்லாம் இருக்கிறார்கள். அந்த மாதிரி பெண்களும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களும் இந்த லாரியில போவோம், பிரிட்ஜு போவோம், ஏசி போவோம், அது மாதிரி வந்து TV TV போவோம், பெரிய பீரோக்கள் போவோம், பெரிய கட்டில்கள் போவோம், தட்டுமுட்டு தளவாடங்கள் ஓவன் என்னென்ன இருக்கோ லாரியில ஏத்திக்கிட்டு போனா சில பேர் ஊர்வலம் வர தலையில தூக்கிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்க்க என்ன செய்யும், நம்ம தானே இருக்கிறோம், ஒரு குன்றிமணி நாக கூட இல்லையா, காது மூக்குல கூட ஒண்ணும் இல்லாம இருக்கிறோமே, இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்களே நினைக்கும் பொழுது அவர் வைத்தறிவாங்களே. நபிகள் நாயகம் சொல்றாங்க, கல்யாணம் பண்றியா, எவ்வளவு குறைஞ்ச செலவுல கல்யாணம் பண்றியோ அதுதான் சிறந்தது, அதான் இறைவனுடைய அருளை பெற்று தரும்னு சொல்லி திருமணத்தை சிக்கனமா நடத்துங்கிறாங்க. விழாக்களை குறைக்கிறாங்க. பேர் வைக்கிறதுக்கு விழா இல்லை, சுன்னத்து பண்ணுவதற்கு விழா கிடையாது, வயசுக்கு வந்தால் விழா கிடையாது, விழா எதுக்கு எடுத்தாலும் விழா விழான்னு வச்சுக்கிட்டு நம்மளை சாவடிக்கிறாங்களே. பொருளாதார ரீதியா ஒரு சமுதாயத்தை நாசப்படுத்தி கஷ்டப்பட்டு வெளிநாட்டுல உழைக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை வந்து ஏதோ கள்ள நோட்டு அடிக்கிற ஒரு சமுதாயம் அள்ளி வீசுற மாதிரி பணத்தை வீச வச்சு நம்முடைய பொருளாதாரத்தை பள்ளத்துல தள்ளி கொண்டிருக்கிறார்களே, அதுக்கு மாதிரி Islam த்துல இடம் இருக்குதா? எல்லா விழாக்களையும் தொடச்சி எரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி குறைச்சி விட்டு ஒரு கல்யாணம்னு ஒண்ணு, வீடு குடி போறியா அது கொண்ட விருந்த கொடுத்துக்க, இந்த ரெண்டை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ரெண்டே ரெண்டு பெருநாளை தவிர வேற எந்த பங்கனும் மார்க்கத்துல கிடையாது. ரெண்டு பெருநாள் பெருநாள், ரெண்டு குடும்பத்துடைய விழா, ஒரு குழந்தை பிறந்த அகீகாங்கிற பேர்ல இறைச்சி ஆட்டு என்ன செய்யணும், அது விருந்து கொடுக்க வேண்டியது. இதை தவிர எல்லாத்தையும் குறைச்சி விட்டு இந்த இருக்கக்கூடிய மூணு ரெண்டு அஞ்சு பண்டிகையிலேயே கூட என்ன பண்ணுது, அடுத்தவனுக்கு இடைஞ்சல் இல்லாத வகையில, அடுத்தவனுக்கு உதவுற வகையில, அடுத்தவனுக்கு நன்மை தரக்கூடிய வகையில அந்த விழாக்களை வச்சுக்க. கல்யாணமா சோத்த போடு, முடிஞ்சா போடு. வீடு குடி போறியா, நாலு ஏழைக்கோ சொந்த சொந்தக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு சோத்த போடுப்பா. புள்ள பிறந்துருச்சா அது அன்னைக்கு வந்து என்ன செய்ய வசதி இருந்தா ஒரு ஆட்டை பொம்பளை பிள்ளை ஒரு ஆட்டாரு, ஆம்பளை பிள்ளை ரெண்டு ஆட்டாரு, அதை பிரியாணியை போடு, சோத்தாக்கி இறைச்சியை போடு, நல்ல சந்தோஷமாயிரு. இதுல யாருக்கு எந்த இடைஞ்சலு? இதுல இருக்காது மக்களுக்கு ஏதாவது கேடு இருக்குதா? ஏன் இப்படி அனைவரும் செய்ய முடியல, உங்களுக்கு முடிகிறது? இது கூட எல்லா முஸ்லீமும் அடையல. ஏன் அடையல? அவன் இது விளங்கல, இதெல்லாம் சொல்லி தரப்படல, அவனுக்கு என்ன செய்யப்படல, Islam னா சடங்கு சம்பிரதாயம்னு சொல்லி கொடுத்த காரணத்தினால் அந்த மாதிரி பெயர் தாங்கிகளுக்கு இந்த நன்மை கிடைக்காமல் இருக்குமே தவிர Islam த்தினுடைய ஒட்டுமொத்த கான்செப்டே என்னது? அடுத்தவனை இடைஞ்சல். உங்களை Hadhees சொன்னமா இல்லையா? இது Islam ஆ இல்லையா? அப்புறம் நீங்க முஸ்லீம் சொல்லிக்கிறீங்க. அப்ப நம்மளால் அடுத்தவனுக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாதுங்கிறது ஒரு பாட பாடமாக நீங்கள் விதைத்திருப்பீர்களே ஆனால், அது மாதிரி ஒரு சமுதாயம் உருவாகுமே ஆனால் நிச்சயமாக அவர்களால் மனித குலத்துக்கு எந்த விதமான கேடும் வராது, சொல்ல போனால் நன்மைகள் வரும். அப்ப அந்த மாதிரி Islam இதையெல்லாம் கவனித்து நம்முடைய சந்தோஷம் நம்முடைய மகிழ்ச்சிக்காக வேண்டி பிறருக்கு வந்து எந்த இடைஞ்சலும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தாய்ப்பா சொல்றாங்க, லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பலி அஹீஹி மா யுஹிப்பில் நஃப்ஸிஹி. தனக்கு விரும்புறதையே அடுத்தவருக்கு விரும்பாதவரை ஒருவன் மூமின் கிடையாது. உன் காதுல ட்ரம் வச்சு அடிச்சா உனக்கு பிடிக்குமா? அப்ப அடுத்தவங்க காதுல ட்ரம் வச்சு அடிக்கிற? நீ இதய நோயாளியா படுத்து கிடக்கும் பொழுது உன் வீட்டு வாசல்ல வச்சுக்கிட்டு பட்டாசு விட்டா உனக்கு எப்படி இருக்கு? அப்படித்தானே அடுத்தவனுக்கு இருக்கு. அப்ப உனக்கு எதை விரும்புறிய அது அடுத்தவனுக்கு விரும்புவா? அவன் நிலையில நீ இருந்தால் நீ என்ன விரும்புவாயோ அதை நீ செய்யணுமா இல்லையா? நீ வந்து ரோட்ல போடுற பூசணிக்காயில விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி மண்டையை உடைச்சிட்டீங்கன்னா அப்ப என்ன விளங்குற? இது ஏன் செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்ப அதுதானே அடுத்தவங்க நினைக்கணும். அப்ப நமக்கு வந்து நாம நமக்கு எது நன்மை விரும்புகிறோமோ அதை அடுத்தவங்களுக்கு செய்யுங்க. இந்த மாதிரி கேடு யாருக்கும் செய்யாதீங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்காக உங்களுடைய மகிழ்ச்சிக்காக கேடு செய்யாதீர்கள்ங்கிற ஒரு பயங்கரமான ஒரு அற்புதமான ஒரு மெசேஜை, ஒரு செய்தியை உலகத்திற்கு சொல்லி, பெரிய பெரிய பண்டிதர்களுக்கு வழங்காத விஷயத்தை, பெரிய பெரிய அறிவாளிகளுக்கு வழங்காத விஷயத்தை, பெரிய பெரிய சட்ட நிபுணர்கள் கூட கடைபிடிக்காமல் அந்த பண்டிகை வரும்பொழுது முட்டாள்களாக சிந்தனையை மழுங்க செய்தவர்களாக மாறிடுறாங்களே, அந்த மாதிரி ஆக்காம பண்டிகையிலே இப்படி நிதானம். பண்டிகைன்னா மூளையை மழுங்க செய்யறது அல்ல, பண்டிகையிலையும் சார்பா சிந்திப்போம், பண்டிகையிலையும் தெளிவா இருப்போம், பண்டிகையிலையும் கவனமா இருப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம் உலகத்துக்கு நன்மையா இல்லையா? அவ்வளவு பெரிய நன்மை இதன் மூலமாக Islam செய்திருக்கிறது. இன்னும் ஏராளமான நன்மைகளை இந்த மனித குலத்திற்கு அதனுடைய Islam த்தினுடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் வழங்கி இருக்கின்றன. அவற்றை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து பார்க்கலாம்.